வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவில் கண்ணதாசன் எழுதி விஸ்வநாதன் மியூசிக் அமைச்சு டிஎம்எஸ் பாடுனா அந்த பாட்டு கொடுக்குற சுகமே தனிதான். மேக்சிமம் பாட்டுக சூப்பர் ஹிட்டு தான். இதுலையும் வித்தியாசமான பாட்டுக அப்படின்னு ஒரு தனி வரிசை இருக்கு. இந்த தனி வரிசையில் ஒரு முக்கியமான வித்தியாசமான பாட்டு தான் இது. கல்யாணம்னு ஒன்று முடிவான பின்னால அதுக்கு அடுத்து முடிவாகிற விஷயம் கல்யாண பத்திரிக்கை. அந்த கல்யாண பத்திரிகையில் என்ன விஷயம் இருக்கும்? கல்யாண என்னைக்கு, அந்த வருஷத்தோட பேரு, பொண்ணு மாப்பிள்ளை பேரு, இன்னும் பல விஷயங்களை சேர்த்து கடைசியா தங்கள் நல்வரவை விரும்பும்னு ஒரு பேரு. ஆடம்பர கல்யாணம், எளிமையான கல்யாணம், கோடீஸ்வரன் வீட்டு கல்யாணம், ஏழை வீட்டு கல்யாணம்னு எத்தனையோ கல்யாணங்கள் நடந்தாலும் பத்திரிக்கையோட மேட்டர் இதுதான். இந்த ஒரு விஷயத்தையே பாட்டா எழுதுனா எப்படி இருக்கும்? அப்படியும் பாட்டு எழுதி ஆச்சரியம் கொடுத்தார் கண்ணதாசன். கண்ணதாசன் ஏன் இப்படி பாட்டு எழுதினார்? எந்த படத்துக்கு இப்படி பாட்டு எழுதினார்? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீதர் ஒரு பிடிமண் அப்படிங்கிற தலைப்புல சிவாஜியை ஹீரோவா வச்சு படம் எடுக்கிறதா பிளான் பண்ணி வச்சிருந்தார். இந்த கதை அப்போ இந்தியா சீனா யுத்தம் நடந்துட்டு இருந்த நேரத்துல எடுக்கப்பட இருந்த படம். இந்திய தேசத்துக்காக மக்கள்கிட்ட தேசபக்தியை வளர்க்கறதுக்காக எடுக்கப்பட நினைச்ச படம். ஸ்ரீதர் கதை பண்ணி முடிச்சப்போ இந்தியா சீனா யுத்தமே நின்று போச்சு. ரெண்டு நாட்டு இடையில போர் ஒப்பந்தம் போட்டு யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சு. இனிமேல எப்படி படமா எடுக்கிறது? சிவாஜி கிட்ட வாங்கின கால் ஷீட்டை வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு படத்தை எடுத்துடலாம்னு ஸ்ரீதர் எடுத்த படம் தான் நெஞ்சிருக்கும் வரை. படத்தை சிம்பிளா எடுத்தாலும் கொஞ்சம் வித்தியாசமா எடுக்கலாம்னு பல விஷயங்களை செஞ்சார் ஸ்ரீதர். அப்படி செஞ்ச விஷயங்களை ஒண்ணுதான் நடிகர் நடிகைகளுக்கு மேக்கப்பே இல்லாம நடிக்க வச்சது. படத்துல வர ஒரு பாட்டையும் வித்தியாசமா பண்ணியிருப்பார். அந்த பாட்டு தான் பூ முடிப்பால் இந்த பூங்குழலி பாட்டு. இந்த பாட்டை எப்படி வித்தியாசமா பண்ணலாம்னு ஸ்ரீதர், கண்ணதாசன், விஸ்வநாதன் டிஸ்கஸ் பண்ணினப்போ உதயமான ஐடியா தான் ஒரு கல்யாண பத்திரிக்கை மேட்டரை வச்சு பாட்டா எழுதிடலாம்னு முடிவு செஞ்சு பாட்டை தயார் செஞ்சாங்க. அதுக்கு முன்னால விஸ்வநாதன் கண்ணதாசனை சீண்டற மாதிரி இப்படி அமைப்புல உங்களால பாட்டை எழுத முடியுமான்னு வேற கேட்டுட்டார். அப்படி கண்ணதாசன் எழுதின பாட்டு தான் இது. கண்ணதாசன் சில சமயங்களில் ஒரு வார்த்தை சொன்னா அது ஒரு பரிமாண பார்வை தாண்டி இரு பரிமாணம் முப்பரிமாணம் காட்டுற மாதிரி வார்த்தைகளை எழுதுவார். இந்த பாட்டுல கூட கல்யாண பொண்ணை வர்ணிக்க அந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டிருப்பார். முதல் வரி இப்படி: பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி, புது சீறு வருவாள் வண்ண தேனருவி. இந்த வண்ண தேனருவி வார்த்தையை பாருங்க. பெண்ணை தேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கடுத்து அருவியை சேர்த்து தேனருவின்னு இரு பரிமாணத்துல சொல்லியிருப்பார். அது பத்தாதுன்னு மூணாவதா வண்ண தேனருவின்னு முப்பரிமாணத்துல வார்த்தையை போட்டிருப்பார்.
பாட்டை எப்படி வித்தியாசமா பண்ணியிருக்காங்க பாருங்க. கதைப்படி KR விஜயாவை சிவாஜி விரும்புவார். விஜயாவோ முத்துராமனை காதலிப்பார். முத்துராமனும் விஜயாவை விரும்புவார். சிவாஜி தன்னோட காதலை சொல்லாம மனசுக்குள்ள வச்சிருப்பார். KR விஜயாவும் முத்துராமனும் காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுமே நாகரிகமா விலகிடுவார் சிவாஜி. சிவாஜியே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிற மாதிரி காட்சி. இந்த சிச்சுவேஷனுக்கு தான் அந்த பூ முடிப்பால் பாட்டு. ஒரு கல்யாண பத்திரிகையில இருக்கிற விஷயங்களை வச்சே பாட்டா பண்ணியிருப்பாங்க. பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பொண்ணை பத்தின ஒரு வர்ணனையை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பத்திரிகை விஷயங்கள் வர்ற மாதிரி பாட்டு போகும். பார்வையிலே மன்னன் பேரெழுதி அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி பூ முடிப்பால் இந்த பூங்குழலி புது சீர் பெறுவாள் வண்ண தேனருவி. கல்யாண மேடையில பொண்ணோட உணர்ச்சிகளை அப்படியே வர்ணிச்சு அடுத்த வரிகளை கொட்டியிருப்பார் கவிஞர். பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையின் அண்ணன் கைவளை பூட்டி தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி தான் வருவாள் மங்கை மங்களம் சூட்டி. சரணத்தோட கடைசி வரிகளை பாருங்களேன், எல்லாமே டீன்னு முடிச்சிருப்பார். மணமகள் வர்ணனை முடிஞ்சு கல்யாண சடங்கு ஆரம்பிக்கையில அதை பத்தி அடுத்த வரிகளை விவரிச்சிருப்பார். இப்பதான் அந்த கல்யாண பத்திரிக்கை மேட்டர் வரும். நிகழும் பார்த்திபாண்டு ஆவணி திங்கள் 20ஆம் நாள் திருவளர் செல்வன் சிவராமனுக்கும் திருவளர் செல்வி ராஜேஸ்வரிக்கும் நடைபெறும் திருமணத்துக்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தியருள வேண்டுகிறேன். தங்கள் நல்வரவை விரும்பும் ரகுராமன் ரகுராமன் ரகுராமன். இந்த விவரணம் முடிஞ்சு அடுத்த சரணத்துல கல்யாண நிகழ்வுகளை சேர்த்திருப்பார். மாதரார் தங்கள் மகள் என்று பார்த்திருக்க மாப்பிள்ளை முன்வந்து மணவரையில் காத்திருக்க காதலால் மெல்ல கால் வார்த்து நடந்து வர கண்ணியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர காலை திருக்கரத்தில் கனகமணி சரம் எடுக்க ஆனந்தம் பாடு என ஆன்றோர் குரல் பிறக்க கொட்டியது மேளம் குவிந்தது கோடிமலர் கட்டினான் மாங்கல்யம். மனை வாழ்க துணை வாழ்க குலம் வாழ்க. இப்படி ஒரு கல்யாண நிகழ்வுல நடக்கிற அந்த முக்கியமான தாலி கட்டுற வைபவத்தை மேல சொன்ன வரிகள்ல அழகா விவரிச்சிருப்பார் கவிஞர். ஒரு பெரிய கட்டுரையா எழுத வேண்டிய இந்த விஷயத்தை அந்த 10 வரியில மொத்தமா சொல்லி முடிச்சிருவார் கவிஞர். சிவாஜி அண்ணன் ஸ்தானத்துல இருந்து அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பார். அந்த அண்ணனோட கடமையையும் அடுத்த வரியில சொல்லிடுவார். கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ, கடமை முடிந்தது கல்யாணமாக, அடைக்கலம் நீ என்று வந்த நல் வாழ, ஆண்டவன் போல் உன்னை கோவில் கொண்டாட, பூ முடித்தால் இந்த பூங்குழலி புது சீரடைந்தால் வண்ண தேனருவி. மைக் செட் வச்சு நடந்த கல்யாணங்கள் எல்லாம் இந்த பாட்டை ஒளிபரப்பு செய்யாம நடந்திருக்காது. மைக் செட் வச்சிருக்கிறப்பவே இந்த பாட்டு இருக்கான்னு கேட்டதெல்லாம் ஒரு காலம். கல்யாண வீடு மண்டபங்கள்ல இந்த பாட்டு சத்தம் கேட்டுத்தான் நிறைய கல்யாணங்கள் நடந்திருக்கு. நிறைய சினிமாக்கள்ல கல்யாண காட்சிகள் இருக்கு. ஆனா இந்த டைப்ல ஒரு பாட்டும் இல்லைன்னு தான் சொல்லணும். SIVAJI MURASU நேயர்களே, இந்த பாட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.